ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி வந்து ட்ரேசிங் மெத்தட் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ட்ரேசிங் மெத்தடுக்கு வந்து பின்ட்ரெஸ்ட்டுன்னு இந்த மாதிரி ஆப் இருக்குது. இந்த ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த பின்இன்ட்ரெஸ்ட்டு டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த பிக்சர் இதில் வேணுமோ அந்த பிக்சரை வந்து எடுத்துக்கலாம். பென்சில் ட்ராயிங்குன்னு சொல்லிட்டு இருக்கும். இப்போ இந்த மாதிரி பிக்சர்ஸ் வேணும்னா இதை டச் பண்ணிவிட்டு இதில் நிறைய பிக்சர்ஸ் வரும். இப்போ நமக்கு எந்த மாதிரி பிக்சர் வேணும் அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணணும். இப்போ இது இது ஓகேனா இதை டச் பண்ணிவிட்டு இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாச்சு. இப்போ பேப்பர் காப்பின்னு இன்னொரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பை எடுத்துட்டிங்கன்னா இந்த பேப்பர் காப்பி இது உள்ளே போயிட்டு நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோம்ல, இது வந்திருக்கும். இதை வந்து டச் பண்ணிவிட்டு ஓகேன்னு இருக்கா, ஓகே கொடுக்கணும். ஓகே கொடுத்துட்டா இங்கே சைடில் வந்து இந்த லாக் பட்டன் காட்டும். சைடில் பாருங்கள், இந்த லாக் பட்டன் காட்டுது பாருங்கள். இந்த லாக் பட்டனை வந்து நம்ம டச் பண்ணோம்னா லாக் ஆகிடும். இது வந்து மூவ் ஆகாது. இந்த இது வந்து மறுபடியும் இதை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா இந்த சவுண்டு பட்டன் இருக்குது பாருங்கள். இந்த சவுண்டு பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த லாக் வரும். இதை வந்து இப்படி டச் பண்ணோம்னா ஓப்பன் ஆகிடும். இதில் இந்த சவுண்டு பட்டனே நம்ம நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணோம்னா அதுவே லாக்கு அன்லாக்கு இந்த மாதிரி வந்துடும். இப்போ இதை வந்து அன்லாக்கில் இருக்குது. அன்லாக் பண்ணிவிட்டு இந்த பிக்சரை வந்து பெருசு பண்ணணும் அப்படின்னா இந்த பிக்சரை இந்த மாதிரி நம்ம பெருசு பண்ணிக்கலாம். பெருசு பண்ணிவிட்டு நம்ம ட்ரேசிங் பேப்பரில் இதை வரைஞ்சிடலாம். சின்னது பண்ணணும்னா நம்ம டிசைன் இப்போ இது வரைக்கும் வரைஞ்சிட்டேன் அப்படின்னு சொன்ன இந்த இப்போ இந்த பக்கம் ஒரு சைடு ஃபுல்லாக வரைஞ்சிட்டு இந்த சைடு ஒரு சைடு ஃபுல்லாக வரையணும் அப்படின்னா இதை லாக் பண்ணிவிட்டு பாருங்கள், எந்த பக்கமும் மூவ் ஆகலை. இப்போ இதுக்கு மேலே ட்ரேசிங் பேப்பரை வச்சு, இதுதான் ட்ரேசிங் பேப்பர், பட்டர் ஷீட்டுன்னு சொல்லுவாங்க. ட்ரேசிங் பேப்பர் எது வேணாலும் இதில் பெரிய ஷீட்டாக கூட வருது. இது வந்து பட்டர் ஷீட்டுன்னு சொல்கிறது. இப்போ இந்த மாதிரி ஷீட்டை வச்சு நம்ம இதை ட்ரேஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ட்ரேஸ் பண்ணுற மெத்தடும் நான் இப்போ சொல்லி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நான் சைஸை வந்து கொஞ்சம் சின்னது பண்ணுறேன். அன்லாக் ஆகிடுச்சு. இப்போ இதை லாக் பண்ணிட்டேன். லாக் பண்ணிவிட்டு இதை நான் வந்து வரைஞ்சிக்கிறேன்.
நான் யூஸ் பண்ணுற பென்னு வந்து மைக்ரோ பென்னு, நல்லா சாஃப்டாக போகும். ஒன் பென்சில் இருந்தால் கூட பென்சில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான பிக்சரை அந்த பிக்சரு அவுட்லைனை நம்ம வரைஞ்சி எடுத்துக்கிறோம். இப்போ ஆரி போடுறதுக்கு ட்ராயிங் போட தெரியாதுன்னு கவலை வேண்டாம், இந்த மெத்தடை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் ட்ராயிங் மட்டும் நல்லா அழகாக போடுங்க. இன்னொரு மெத்தட் இருக்குது. இப்போ தேவையான பிக்சரை வந்து பின்இன்ட்ரெஸ்ட்டில் எடுத்துட்டு அதை எடுத்துகிட்டு போய் நெட் சென்டரில் கொடுத்து நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். கொஞ்சம் டிசைன் பெரிய டிசைனு ரொம்ப நெருக்க நெருக்கமாக சின்ன சின்னதாக வருது, ஒரு ஸ்லீவ் வந்து போடணும், இந்த மாதிரி டிசைன்ஸே நம்ம ஸ்லீவ் போடுறதுக்கு யூஸ் பண்ணலாம். இல்லை எனக்கு இந்த மாதிரி வரையறதுக்கு முடியல, டைம் இல்லை அப்படின்றவங்க நெட் சென்டரில் போயிட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து டிசைன் போட்டுக்கலாம். அவ்வளோதான். எனக்கு அதில் இருக்கிற பிக்சரை அப்படியே நான் எடுத்துட்டேன் இதில். இப்போ இதை வந்து எப்படி நம்ம கிளாத்தில் எடுத்துகிட்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இதை நான் ஆஃப் பண்ணிடுறேன். கார்பன் ஷீட்டு வந்து இந்த மாதிரி ஒயிட் கார்பனும் இருக்குது, எல்லோ கார்பன் இருக்குது. இந்த மாதிரி எல்லோ கார்பன் இருக்குது, ஒயிட்டு எல்லோ இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். கிளாத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போ இதை நான் வந்து கிளாத்தில் வச்சு வரைஞ்சி காட்டுறேன். கிளாத்தில் வச்சு வரைகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு நோட்டு ஒன்று எடுத்துக்கணும். நோட்டு எடுத்துகிட்டு இப்படி மேலே வச்சுடுங்க. இந்த நோட்டுக்கு மேலே இந்த கிளாத்தை வச்சிடணும். கிளாத்தை வச்சுட்டு இந்த கார்பன் ஷீட்டை இப்படி வைக்கணும். இப்படி வச்சுட்டு நம்ம வரைஞ்சி வச்சுருந்த டிசைனை, இந்த டிசைன் இருக்கா, இந்த டிசைனை இங்கே வச்சுக்கணும். இங்கே வச்சுட்டு இப்போ இதை வந்து இப்படியே போடாமல் இதுக்கு மேலே வந்து குண்டு ஊசி போட்டு குண்டு ஊசியில் நம்ம பின் பண்ணிக்கலாம். அந்த அது வந்து கொஞ்சம் நகராமல் அப்படியே இருக்கும்.
இப்போ இந்த குண்டு ஊசியை வந்து இந்த கிளாத்தை இப்படி லேசாக தூக்கிட்டு இந்த பேப்பர், ட்ரேசிங் பேப்பரு, இந்த கார்பன் ஷீட்டு, இந்த கிளாத்து, இது மூணுத்தையும் சேர்த்து நான் இங்கே பின் பண்ணுறேன். இங்கே ஒரு பின்னு, அப்புறம் இங்கேருந்து இங்கே ஒரு பின்னு. இப்படி ரெண்டு இடத்துல பின் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே இது வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் அசைஞ்சு போகாது. இப்போ இதுக்கு மேலே நம்ம வரையணும். இப்போ நான் பென்சிலில் வரைஞ்சி காட்டுறேன்.